வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து 17வது பாடலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாடலுக்கான பொருள் விளக்கமும் இதில் பார்க்க போகிறோம். இந்த மதுரை கலம்பகம் அப்படிங்கிற நூல் குமரகுருபரரால் இயற்றப்பட்டது. சிற்றிலக்கிய வகைகளுக்குள்ளே இந்த மதுரை கலம்பகம் அடங்குது. ஏன் அப்படின்னா கலம்பகம் அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. அந்த வகையில் மதுரை கலம்பகத்தில் 17வது பாடல் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடல் குறிப்பாக மதுரை கலம்பகம் முழுமையுமே மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய சிறப்புகள், பெருமைகள், அவனுடைய திருவிளையாடல்கள், இது மாதிரியான சம்பவங்களையும் அதாவது சிவனோடு தொடர்புடைய சிறப்புகளையும் கொண்டதாகத்தான் இந்த மதுரை கலம்பகம் முழுமையுமே அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் நாம் இப்போ 17வது பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னா, ஒரு பாங்கின்னா ஒரு தோழி, ஒரு தோழியானவள் அந்த தலைவனாகிய சிவபெருமானிடம் அந்த அந்த தலைவனாகிய சிவபெருமானிடம் என்னுடைய தலைவியை விரைவில் திருமணம் செய்து கொள்ளுங்கள், அவள் ரொம்பவுமே வருத்தத்தில் இருக்கிறா, உங்களை நினச்சி நினச்சி அவள் சரியாக சாப்பிடாம தூங்காமல் எல்லாம் இருக்கா, அப்போ அவளுடைய வருத்தம் போகணும் அப்படின்னா அவளுக்கு வந்து திருமணம் ஆகணும், அப்போது நீங்கள் விரைவில் வந்து திருமணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாங்கியானவள், ஒரு தோழியானவள் தலைவனை பார்த்து தலைவியை விரைவில் திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு வற்புறுத்தக்கூடிய வகையில், கட்டாயப்படுத்துகிறோம் இல்லையா, அப்படி வற்புறுத்தக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. முதல்ல பாடலை பார்க்கலாம். அப்புறம் இந்த பாடலில் ஒரு சில புராண செய்திகளும் இடம்பெற்றிருக்கிறது, அதையும் நாம் பார்த்துடலாம். முதல்ல பாடலுக்கான பொருள் விளக்கத்தை பார்த்துட்டு அப்புறம் அந்த புராண செய்தியும் அதை கடைசியில் நம்ம பார்த்துடலாம். பாடலை பாருங்கள். போரானை முதுகுரைப்ப பொறையாற்றும் சினகரத்து புழைக்கை நாள்வாய் காரானை போர்வை தளி வெள்ளானை கருள் சுரந்த கடவுளேயோ ஓரானை முனைப்போருக்கு ஒருகனை தொட்டு எய்திடு நீ ஒருத்தி கொங்க ஈரானை முனைப்போர்க்கும் வல்லீரே ஒரு கணை தொட்டு எய்திட்டீரே அப்படின்னு பாட்டு. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவபெருமான் வந்து ஒரு விமானத்தில் வருகிறார். விமானம் அப்படின்னா இப்போ இருக்கிற மாதிரியான விமானம் இல்லை, இது பறக்கக்கூடியதான். அன்றைய காலகட்டத்தில் இருந்து ஒரு விமானம். அந்த விமானம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தா, 8 யானைகள், 32 சிங்கங்கள், 64 சிவகணங்கள் சுமக்கிற மாதிரி மயன் அப்படிங்கிற தேவலோக தச்சனால் படைக்கப்பட்டதாம். அந்த விமானம் எப்படிப்பட்டதான்? 8 யானைகள், 32 சிங்கங்கள், 64 சிவகணங்கள் சுமக்கும்படி மயன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேவலோக தச்சன், அந்த தச்சனால் உருவாக்கப்பட்டது. அது இந்திரனால் கொண்டு வரப்பட்டு சிவபெருமானுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த விமானத்தில் தான் சோமசுந்தர கடவுளாகிய அந்த சிவபெருமான் எழுந்தருளி இருக்கிறார். அதுதான் போரானை முதுகுரைப்ப பொறையாற்றும் சேனகரத்து புழைக்கை அப்படிங்கிற அந்த வரி அதான் சொல்லுது. இங்கே எப்படி பார்க்குறாங்கன்னா, போர் செய்யக்கூடிய யானைகளின் முதுகு பாரத்தால் துன்புற்று தாங்கியிருக்கின்ற விமானத்தில் துளையினையுடைய தும்பிக்கையினையும் இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுதான் சரியான விளக்கமாக நமக்கு தெரிய வருது. அப்போது அப்படிப்பட்ட அந்த விமானத்தில் இருக்கிறான் சிவபெருமான். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை எதிர்த்து ஒரு யானை வருகிறது. ஒரு யானை வருகிறது. அது வந்து துளையுடைய தும்பிக்கை. அந்த துளை அப்படிங்கிறது அந்த ஹோல்ஸ், அந்த யானையுடைய தும்பிக்கையில் துளைகள் இருக்கும் இல்லையா, ஓட்ட மாதிரி. அது நன்மை பொருந்திய வாயுமுடைய அந்த கருமை நிறமாகிய யானை. இது என்ன செய்தின்னு நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அந்த தாருகாவனத்தில் இருந்த முனிவர்கள் சிவபெருமான் மீது கோபம் கொண்டு ஒரு வேள்வி மூலமாக யானையை அனுப்புனாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அந்த யானையை தான் இங்கே சொல்கிறாங்க. அந்த யானை வந்து சிவனை அழிப்பதற்காக வருகிறது. அப்படி வரும்போது அந்த கருமை நிற யானையினுடைய தோல், அந்த தோலாகிய போர்வையை, அந்த உடம்புல இருக்கிற அந்த கருமை நிறமாகிய அந்த தோலை எடுத்து அதை உரித்து சிவபெருமான் அணிந்து கொண்டான் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்லுது. அப்போ இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஒரு யானையினுடைய அந்த ஒரு யானை சிவனை கொல்ல வரும் பொழுது, சிவனை அழிக்கணும் அப்படின்னு வரும்போது அந்த யானையினுடைய தோலை உரித்து ஆடையாக அணிந்து கொண்டார் சிவன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு யானைக்கும் அருள் செய்திருக்கிறார். இந்திரனுடைய யானை ஐராவதம், அந்த வெள்ளை யானை. அப்படிப்பட்ட வெள்ளை யானைக்கு அருள் புரிந்த இறைவா அப்படின்னு சொல்லி இன்னொரு செய்தி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு யானை, மொத்தம் 3 யானை வருது. முதல்ல வர்ற யானை சிவனால் கொல்லப்பட்டு சிவன் அந்த யானையினுடைய தோலை உரித்து தன்னுடைய போர்வை தனக்குரிய உடலுக்கு மேலாடையாக அணிந்து கொண்டார். இன்னொரு யானைக்கு அருள் புரிந்தார், அந்த வெள்ளை யானைக்கு. அந்த அந்த யானையோட பேர் ஐராவதம்னு பேர். அது வந்து இந்திரனுடைய யானை. அதுக்கப்புறம் இன்னொரு யானை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு யானை வந்து மூர்க்குத்தனமாக வருது. அப்போது அந்த மூர்க்குத்தனமாக வர்ற யானை அழிக்கிறதுக்கு ஒரு அம்பை எடுத்து அதன் மேல் எய்த நீங்கள் வல்லமை மிகுந்தவர் என்றால், அதே மாதிரி தான் ஒரு பெண்ணுடைய மார்பகங்களும் 2 யானைகளாம். அப்போ அந்த காதல் துயராகிய போரை தீர்ப்பதற்கு ஒரு அம்பினை தொடுத்து எய்து துன்பம் தீர்ப்பீராக, அதாவது நீங்கள் அவர் திருமணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. அந்த பெண்ணுடைய மார்பகங்களை 2 யானைகளோட தொடர்புபடுத்தி அந்த போரை வந்து நீங்கள் தான் தீர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து அந்த வெள்ளை யானை கதை என்ன அப்படின்னா, துர்வாச முனிவர் வந்து காசியில் சிவபூஜை பண்ணிட்டு இருந்தாராம். அப்போ சிவனுடைய அருளால் அவரது முடியிலிருந்து ஒரு தாமரை மலர் முனிவருக்கு கிடைக்குது, அந்த துர்வாச முனிவருக்கு. உடனே அவர் அந்த மலரை எடுத்துக்கிட்டு, பூவை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா தேவலோகத்துக்கு போகிறாரு. அப்போ இந்திரன் வந்து ஐராவதம்ங்கிற வெள்ளை யானை மேலே ஏறி வர்றார். சரி, கடவுள் மூலமாக தனக்கு கிடைச்ச அந்த பூவை தேவேந்திரனுக்கு பரிசாக கொடுக்குறாரு துர்வாச முனிவர். அதை வந்து இவன் சாதாரணமாக வாங்கி யானையுடைய தலையில் வைக்கிறான். யானை அந்த பூவை கீழே போட்டு மிதிச்சிருது. உடனே முனிவருக்கு கோபம் வந்து அந்த யானையை காட்டு யானையாக போகும்படி சாபமிடுறார். அதுக்கப்புறம் சாப விமோசனமாக 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி மறுபடியும் அதுக்கு வந்து பழைய வடிவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்படியாக காட்டில் அலைஞ்ச யானை கடம்பவனத்தில் இருக்கக்கூடிய அந்த பொற்றாமரை குளத்தில் நீராடி முந்தைய தன்மை அடைந்து சிவபெருமானை வழிபட்டு இந்திரலோகம் சென்றதுன்னு சொல்லுவாங்க. அப்படியாக அந்த அந்த வெள்ளை யானைக்கு மறுபடியும் ஒரு விமோசனம் கொடுத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை சொல்லுகிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு செய்தி என்னன்னா, சோழ மன்னன் ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, சமணர்கள், சோழ மன்னன் ஒருத்தன் சமணர்களை வச்சு ஒரு யாகம் பண்ணி அந்த யாகத்தில் ஒரு யானை வர வைக்கிறான். அந்த யானை வர வச்சு விக்கிரம பாண்டியன் அப்படிங்கிற அந்த பாண்டிய அரசன் மேலே ஏவி கொல்லும்படி அனுப்புகிறான். அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கொடுமையுடைய யானையை தன்னை ஒரு வில்வீரனாக வடிவம் கொண்டு வந்து அம்பெய்து அவனை வந்து கொன்னார். அம்பெய்து அவனை கொன்றார். இப்படியாக ஒரு ரெண்டு யானைகளோட போர் செய்து அந்த யானைகளுக்கு ஒரு விமோச்சனம் கொடுத்த இல்லை, இப்போ அந்த வெள்ளை யானைக்கு விமோச்சனம் கொடுத்த, மற்றவனுக்கு யானையால் வந்த பிரச்சனையை தீர்த்த, அப்போ இந்த மாதிரி யானைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் நீ தானே தீர்க்கிற. அதே மாதிரி இந்த பெண்ணுக்கு மார்பாகி இரண்டு யானைகள் இருக்கிறது, நீ இதை ஒரு அம்பு செலுத்தி அந்த அவளுடைய துன்பத்தை தீர்க்க அப்படின்னு அர்த்தம்னா, நீ சீக்கிரமாக அவளுக்கு வந்து விமோச்சனம் கொடு, சீக்கிரமாக அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நல்வாழ்க்கையை கொடு, அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அந்த பாடலுடைய பொருளை சுருக்கமாக பார்க்கலாம். அப்போ போர் செய்யக்கூடிய யானைகளினுடைய முதுகு பாரத்தால் துன்புற்று தாங்கியிருக்கின்ற விமானத்தில் வரக்கூடிய இறைவா, துளையினையுடைய தும்பிக்கையும் நன்மை பொருந்திய வாயினையும் உடைய அந்த கருமை நிற யானையினுடைய அந்த தோலை உரித்து போர்வையாக அணிந்து கொண்டாய். அதுக்கப்புறம் இந்திரனுடைய ஐராவதமாகிய வெள்ளை யானைக்கு அருள் புரிந்தவனாக இருக்கிறாய். அது மட்டும் இல்லாமல் ஒரு யானையினுடைய மூர்க்கத்தனமான வீரச்செயலை அழிக்கிறதுக்காக ஒரு அம்பினை எடுத்து அதன் மேல் எய்த நீங்கள் வலிமை மிகுந்தவர். அப்படிப்பட்ட நீங்கள் ஒரு பெண்ணின் மார்பகங்களாகிய இரண்டு யானைகளினுடைய காதல் துயராகிய போரை தீர்ப்பதற்கு ஒரு அம்பினை துடித்து எய்து அவளுடைய துன்பத்தை போக்கணும். இந்த இடத்துல அவளை நீங்கள் திருமணம் செய்து கொண்டு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து நீங்கள் ஏற்படுத்தி தரணும். அப்போது இந்த மாதிரி பாங்கியாக, அதாவது தோழியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் தலைவனிடம், இந்த இடத்துல தலைவன்னா சிவபெருமான் தான், அந்த தலைவனை பார்த்து தலைவியாகிய பெண்ணை விரைவில் நீங்கள் வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வற்புறுத்தக்கூடிய வகையில் இந்த 17வது பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இது ஒரு சிறப்பான ஒரு பாடல். இதில் துர்வாச முனிவர் பற்றிய ஒரு செய்தி, அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி, இந்த மாதிரி ரெண்டு புராண செய்திகளும் இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. மிக்க நன்றி.